ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வந்தப்போ ரொம்ப முடியாமல் தான் வந்தேங்க.
ரொம்ப முடியும்.
ம்.
ரொம்ப முடியாமல், நடக்க முடியாமல் காரில் கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் வந்து பூஜையை முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு போயிட்டோம். செகண்ட் டைம் வரப்போ அம்மா பூஜை வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த பூஜையை வச்சோம். அந்த பூஜையை வச்சு நல்ல முறையாக அம்மா முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் வரப்போ கொஞ்சம் நான் பஸ்ஸில் ரெடியாகி வர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
அம்மா ரெடி பண்ணி.
ம். ஸோ உடல்நிலை சரியில்லாமல் வந்தீங்க இங்கே.
ஆமாங்க.
ஆமாங்க.
இப்போ எப்படி இருக்குங்க? அவங்க அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த அந்த பலன் எப்படி?
நல்லா ஆயிடுச்சு. நல்லா நல்லாயிடுச்சுங்க.
நல்லா ஆயிடுது. ஆஹா. ஸோ எங்கெங்கெல்லாம் போயிருப்பீங்க இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லைன்னு?
நிறையா பக்கம் ஹாஸ்பிட்டலே சொன்னால் 2-3 ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருந்தோம்.
நிறையா போயிருப்பீங்க. ம். அங்கேயும் சரியாகல.
கிட்டத்தட்ட ஒரு மாசமாக போய் அட்மிட் ஆகியிருந்தேன்.
ஆ. ம். ம்.
பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் காசு செலவானது தான் மிச்சம்.
சரி. ம்.
எந்த டாக்டருமே பார்க்குறாங்க, மருந்து மாத்திரை கொடுக்குறாங்க, காய்ச்சல் சரியாக மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னே தெரில.
ம். ம். ம்.
அவங்க டாக்டருக்கே தெரியலைங்க.
ம். ம்.
பிளட் டெஸ்ட்டுன்னு சொல்லி நிறையா பிளட் தான் எடுத்தாங்க ஹாஸ்பிட்டலில்.
சரி. ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டு வருது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் ஜாதகத்தில் பார்க்குறப்போ சரி இந்த மாதிரி கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்குது, நீங்கள் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த கோயிலுக்கு போய் கொஞ்சம் சரியில்லாமல் ஆகி தான் இருந்துச்சுங்க. அப்புறம் மறுபடியும் சரி இது சாதாரணமான காய்ச்சலாக தெரியல, ஏதோ செய்வன கோளாறாக இருக்க மாட்டிருக்கு அப்படின்ட்டு அப்புறம் அம்மா ஒருத்தர் மூலியமாக இங்கே வந்தோம்.
சரி. ஸோ இப்போ வந்து சரியாயிடுது.
இப்போ முழுமையாக
சரி.
நல்லபடியாக இருக்குது.
சரியாயிடுச்சுங்க.
ம்.
ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட முடியாமல் தான் நான் வந்தேன்.
ம். ம்.
ரொம்ப கிறங்கி போய் தான் வந்தேன்.
ம்.
ஆள் இருப்பேனா இருக்க மாட்டேனாங்கிற சூழ்நிலையில தான் நான் வந்தேன்.
இப்போ முழு நம்பிக்கையோடு இருக்கீங்க.
கண்டிப்பாக இருக்குங்க.
ஸோ இது அம்மனுடைய அருள் தான்.
கண்டிப்பாக.
சரிங்க, அம்மாட்ட கொடுங்க. நீங்கள் சொல்லுங்கம்மா, மகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்தீங்க. ஸோ எப்படி அவங்களுடைய இப்போ எப்படி இருக்காங்க?
ஆமாங்க. இப்போ பரவாயில்லைங்க.
ம்.
அம்மாகிட்ட வந்ததுலேருந்து கொஞ்சம் புள்ள நல்லா இருக்காங்க.
ம். சரிங்கம்மா.
அம்மாவை நம்பி வந்தால் கண்டிப்பாக நல்லபடியாக அம்மா எல்லா பிரச்சனையும் முடியுங்க.
ம். ம். இன்றைக்கி என்ன விஷயம்? இன்னைக்கு?